ஸோ பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பருப்பில் கொஞ்சம் பெரிய வெங்காயம்,
கொஞ்சம்
இதில் வந்து மிளகாத்தூள் கம்மியாக போட்டுக்கலாம், அதனால் பச்சை மிளகா ஒரு நாலு, ஒரு பாதி சின்னோண்டு தக்காளி, கேரட் பீன்ஸு. இது வந்து இன்ஸ்டன்ட். ஓகே, கேரட்டு பீன்ஸு முருங்காய் ரெண்டு ரெண்டு பீஸ் தான் எல்லாத்துலேயும். ஓகே, ஒரு நாலு கத்திரிக்காய் பீஸு. ஓகே, இதில் ரொம்ப ஹைலைட்டே வந்து இந்த வெள்ளரிக்காய் தான். ஓகே, லாஸ்ட்டாக வந்து மாங்காவும் புளியும் கரைச்சி ஊற்றி நம்ம குழம்பு இறக்கிடலாம். ஓகே, கொஞ்சம் இதுனா என்ன எடுக்கிற,
எடுத்துட்டு தான் இருக்கேன்.
கொஞ்சம் என்னது பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள். ஓகே, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் எப்படி
என்னையா?
கொஞ்சம் எண்ணெய். இதை எல்லாத்தையும் வச்சு விசில் அடித்து விசில் வச்சு கொஞ்சம் மிளகாத்தூள். நான் வந்து ஆல் பர்பஸ் மிளகாத்தூள் தான் போடுறேன். ஏன்னா பச்சை மிளகா நிறைய சேர்த்துருக்கேன். காரம் வந்து பச்சை மிளகா காரம் வந்து சூப்பராக இருக்கும் இந்த குழம்புக்கு. இது வந்து நான் இன்னொரு பச்சை மிளகா கூட போட்டுக்கிறேன். இது வந்து இன்ஸ்டன்ட் சாம்பார். இந்த மாதிரி வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக புளி தண்ணி கரைச்சி ஊற்றி மாங்காய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு நம்ம இறக்கிடலாம். ஒரு பருப்பு வேகிற அளவுக்கு விசில் வச்சிடலாம். ஓகே, நான் விசில் எடுத்துட்டேன். விசில் எடுத்த உடனே இப்படி இருக்கா. ஆக்சுவலி நான் என்ன பண்ணேன்னா பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரசம் வைக்கலான்னு பருப்பு சேர்த்து வைக்க கொட்டினேன், மறந்துட்டு காய் போட்டு இன்ஸ்டண்ட்டாக குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதனால் பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ வந்து ஒரு நாலு பீஸ் மாங்காய் போடுறேன். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தவுடனே லைட்டாக புளி கரைச்சி ஊற்றி ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, சரி, ஓகே, புளியை கரைச்சி ஊற்றிட்டேன். புளி மாங்காய் ஒரு கொதி வந்தவுடனே ஆஃப் பண்ணிடலாம். மாங்காய் வந்து அந்த சூட்லேயே வெந்துடும். ஒரு கொதி வந்து போதும், மாங்காய் அந்த சூட்லேயே வெந்துடும். செம்ம டேஸ்டியாக சூப்பராக. அப்புறமா தாளிச்சு கொட்டி இறக்கிடலாம். ஸோ தாளிக்க கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டுட்டோம். கொஞ்சமாக ஓகே, இங்கே குழம்பு கொதிச்சுட்ருக்கு. ஓகே, அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு போட்டு மூடிடலாம். இதுதான் சாம்பார். ஓகே, சாதம், சாம்பார், கீரை, தேங்காய் துவையல்.
தேங்காய் துவையல்.
ரைஸ் ரசம் வைக்கலான்னு நினச்சேன்.
என்னது?
ரைஸ் ரசம் வைக்கலான்னு இருந்தேன்.
இல்லை,
பருப்பு பருப்பு வேக வச்சேன். அது எல்லாம் வந்துட்டு இதோடையே இப்போ வெந்துருச்சு காய் போட்டதுனால. ஸோ இந்த குழம்போட ஹைலைட்டே இந்த வெள்ளரிக்காய் தான்.
நீங்கள் ரைஸுக்குன்னு பதிலாக நீங்கள் அரைஸுன்னு சொன்ன மாதிரி இருக்கு. ரைஸ்.
ஒழுங்காக தட்டை எடு.
ம், ஒழுங்காக தான் எடுத்துட்ருக்கேன்.
கீரை சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்ல.
அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லிட்டாங்க, கேட்டுக்கோங்க.
தேங்காய் துவையல், கருவேப்பிலை தேங்காய் துவையல்.
ஓ, தேங்காய் துவையல்.